ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தைந்தாவது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியை அனுபவித்து வருகிறோம். அதிலே எட்டாம் பத்து அதன் ஏழாம் திருமொழியின் நான்காவது பாசுரத்தை இன்று நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். இந்த திருமொழியும் திருக்கண்ணபுரத்தை மங்களாசாசனம் செய்யக்கூடிய திருமொழியே. இந்த எட்டாம் பத்து முழுக்கவே நூறு பாடல்களும் திருக்கண்ணபுரத்தையும் திருக்கண்ணபுரத்தை எம்பெருமானையும் மங்களாசாசனம் செய்யக்கூடிய பாடல்களே. இனி இன்றைய பாடல். முன்பாடலில் கொடிய கல்மழையை போக்கும் அவன் நிற்கையாலே கண்ணபுரம் அடைதலே பேறு என்றீர். மணி நிறைக்கு அழகான அந்த ஆனிரைகள் ஆனிரைகளெல்லாம் இவன் நம்மளை காப்பான் என்று இருக்க எந்த முயற்சியும் செய்யாமல் இருந்த அந்த ஆனிரைகளை காப்பதற்காக, கல்மழையிலிருந்து காப்பதற்காக எம்பெருமான் கோவர்தன மலையை குடையாக பிடித்து காத்து நின்றான் அல்லவா? அந்த கண்ணன், அவனுடைய ஊர் கண்ணபுரம், அதை அடைதலே பேறு என்றீர். நாம் ஏதாவது நம் நாம் ஏதாவது தொண்டு செய்தால் அல்லவா அத்தலத்தை நாம் போற்றுதற்குரிய நாம் பே நமது பேற்றுக்குரிய தலம் என்னலாம் என்று சொல்ல, அதற்கு குறையுண்டோ? எம்பெருமான் அடியவர் கைப்பட்ட பொருள்களிலே பெரு விருப்பு உடையவன் அல்லவா? நமக்கு தொண்டு புரிதலுக்கு ஏற்ற வகையில் பிராட்டி விரும்பி நிலையாக இருக்கும் திருத்தலம் அல்லவா அது திருக்கண்ணபுரம் என்கிறார் இந்த பாடலிலே. பாடலை பார்க்கலாம். ஏதலர் நகை செய்ய இளையவர் அலை வெணை போது செய்து அமரிய புனிதர் நல் விரை மலர் கோதிய மதுகரம் குலவிய மலர்மகள் காதல் செய் கணபுரம் அடிகள் தம் இடமே. ஏதலர் நகை செய்ய, விரும்பாதவர்கள் நகைக்கும்படியாக, இளையவர் அலைவெனை போது செய்து, இளையவர் இளைய பெண்கள் அலைந்த வெண்ணையை திருடி உண்டு அமரிய புனிதர் அனுபவித்த புனிதனானவன், நல் விரைமலர் கோதிய மதுகரம் குலவிய மலர்மகள், அந்த மனம் வாய்ந்த மலரிலே கோதிய அந்த மலரிலே தேனை உண்ட மதுவினை உண்ட அந்த வண்டுகள் மலர் அந்த மலர்களிலே அப்படியே குலவிக் கொண்டிருந்தது. அந்த மலருக்குடைய ம திருமகள், மலரிலே மலர் மலரை இனமாக கொண்ட திருமகள், மலர் மகள் காதல் செய் கணபுரம். அந்த எம்பெருமானிடம் காதல் செய், அவள் காதல் செய்யக்கூடிய அவள் இருக்கும் இடம் கணபுரம், திருக்கண்ணபுரம் அடிகள் தம் இடமே. அந்த அடம் அந்த இடம்தான் திருக்கண்ணபுரம் என்று சொல்லுகிறார் இந்த பாடலிலே. ஏதலர் நகை செய்ய இளையவர் அலைவெனை போது செய்து அமரிய புனிதர் நல் விரை மலர் கோதிய மதுகரம் குலவிய மலர்மகள் காதல் செய் கணபுரம் அடிகள் தம் இடமே. இதில் அலை என்பது அலைதல் என்று பொருள். அது வெண்ணெய்க்கும் ச தயிருக்கும் கூட அலை என்ற பெயர் உண்டு. அல்லது வினைத்தொகையாக எடுத்துக்கொண்டு அலை வெணை, வெணை என்பது தொகுத்தல் விகாரம், வெண்ணெய் என்பது வினையாகியிருக்கிறது. ஆக அலைகின்ற வெண்ணெய், அலைந்த வெண்ணெய், அலையப்போகும் வெண்ணெய் என்றும் எடுத்துக்கொள்ளலாம். அதே போல செய்ய என்பது செய்ய என்பதனுடைய தொகுத்தல் விகாரம். ஏதலர் நகை செய்ய, அது செய்ய என்று வந்திருக்கிறது. நல்ல வாசனையை உடைய பூக்களை கோதி அவை சாரமற்றவை என்று விட்டுவிட்டு வந்த வண்டுகள் சூழ்ந்து பரவ பெற்ற தாமரை மலரில் அவதரித்த பெரிய பிராட்டியார் விரும்ப பெற்ற திருக்கண்ணபுரமானது பகைவரான வேண்டாதவரான சிசுபாலன் முதலியோர் சிரிக்கும்படியாக இளமகளிர் கடைந்து வைத்த வெண்ணையை திருப்தியாக அமுது செய்து மகிழ்ந்த தூயவரான சுவாமியின் திருத்தலமாகும் திருக்கண்ணபுரம். ஏதலர் நகை செய்ய பானையில் பாலை பருகி பற்றாதார் எல்லாரும் சிரிப்ப, பற்றாதார் எல்லாம் சிரிப்ப என்றார் பெரியாழ்வாரும். கற்றினும் மேய்க்கலும் மேய்க்கப் பெற்றான், காடுவாழ் சாதியும் ஆகப் பெற்றான், பற்றி உரலில் உரலிடை ஆப்பும் உண்டான், பாவிகாள் உங்களுக்கேச்சுக்களோ என்று நாச்சியார் சூடிக் கொடுத்த நாச்சியார் ஆண்டாள் அவரும் சொன்னாள், பாவிகாள் உங்களுக்கு ஏச்சுக்களோ. அதுதான் இங்கே ஏதலர் நகை செய்ய என்று வந்திருக்கிறது. சௌலபிய சௌசீல்ய குணங்களில் ஈடுபடாமல் வயிறு வளர்க்க எண்ணெய் திரு வெண்ணெய் திருடினான் என்று வசை கூறுவார்கள்.
கண்ணனெம்பெருமான் எவ்வளவு எளிமையாக வந்து ஆயர்குலத்திலே வந்து பிறந்தான், எப்படி மாடுகளுடனும் பசுக்களுடன் அவன் இருந்தான், நீர்மையுடன் இருந்தான். அப்படி சௌலபிய சௌசீல்ய குணங்களில் ஈடுபடாமல் வயிறு வளர்க்க வெண்ணெய் திருடினான். அதையெல்லாம் விட்டுவிட்டு, அவன் செய்த நல்ல செயல்களை எல்லாம் விட்டுவிட்டு, எளிமையை விட்டுவிட்டு, நீர்மையை விட்டுவிட்டு அவன் வெண்ணெய் திருடினான் என்று சொல்லி வசை கூறுவார் இந்த சிசுபாலன் போன்ற ஆசுர பிரகிருதிகளே. விரைமலர் கோதிய மதுகரம் குலவிய என்ற விசேஷனம் மலருக்கும் ஆகலாம், கணபுரத்திற்கும் ஆகலாம். விரைமலர் கோதிய மதுகரம் குலவிய இதையே விசேஷணமாக எடுத்துக்கொண்டு மலருக்கு அது விசேஷணமாகும்போது வண்டுகள் வந்து மொய்க்கும்படியான அழகு வாய்ந்த தாமரை மலரிலே என்று எடுத்துக்கொள்ளலாம். விரைமலர் கோதிய மதுகரம் குலவிய மலர் என்று எடுத்துக்கொள்ளலாம். அல்லது மலருக்கு விசேஷணமாகும்போது வண்டுகள் வந்து மொய்க்கும்படியான அழகு வாய்ந்த தாமரை மலரில் தோன்றிய பெரிய பிராட்டியார் விரும்பும்படி ஸ்ரீமத்தான திருக்கண்ணபுரம் என்றதாகும். கணபுரத்துக்கு விசேஷமாகும் பட்சத்திலே எங்கும் வண்டுகள் மொய்க்கும்படியான மதுவெள்ளம் பொருந்திய திருக்கண்ணபுரம் என்றதாகும். ஆக ரெண்டுக்குமே அது வரும். விரைமலர் கோதிய மதுகரம் குலவியதும் மலர்மகள் காதல் செய்வதுமான கணபுரம் என்றவார். இப்படிப்பட்ட திருக்கண்ணபுரமானது பலரும் ஏச வெண்ணெய் உண்ட பெருமானுடையது உறைவிடம் என்க. அலை வெண்ணெய் வினைத்தொகை. இனி அலை என்பது தயிருக்கும் பெயராதலால் உம்மை தொகையாக கொண்டு இளையவருடைய தயிரையும் வெண்ணெயையும் உண்ட புனிதர் என்றும் கூட சொல்லலாம். செய்ய, ஏற்கனவே சொன்னபடி செய்ய என்பது செய்ய என்பதன் தொகுத்தல், வெண்ணெய் என்பது வெண்ணெய் என்பதன் தொகுத்தல் விகாரமாகும். போது செய்தல் என்றால் திருப்தியாக உண்ணுதல் என்று பொருள். புனிதர் பரிசுத்தர், புனிதன் எம்பெருமான் புனிதன். நவநீத களவு முதலிய சேஷ்டிதங்களை, நவநீத களவு என்றால் வெண்ணெய் திருடுதல் தான், நவநீதம் என்றால் வெண்ணெய் என்று பொருள். நவநீத களவு முதலிய லீலைகளை அனுசந்தித்த மாத்திரத்தில் நாம் எல்லோரும் பாவங்கள் தொலைய பெற்று புண்ணியம் பெறுவோம் ஆதலாலே இந்த வகையாலே நம்மை பரிசுத்தர் ஆக்கவல்ல பெருமாள் என்றும் பொருள் கொள்ளலாம். இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரையினை பார்க்கலாம். ஏதலர் நகை செய்ய, பகைவர்களாகிய சிசுபாலன் முதலியோர் சிரிக்கும்படியாக.
ஏதலர் நகை செய்ய இளையவர் அலைவெனை போது செய்து அமரிய புனிதர். பெண்கள், இளைய பெண்கள் கடைந்து திரட்டிய வெண்ணையை அந்த காலத்திலே உண்டு, அக்காலத்திலே உண்டு, அங்கனம் உண்ணுதலே தமக்கு வாழ்முதல் என்றிருக்கும் தூயவர். அப்படி உண்ணுவதை, அந்த திருடிய வெண்ணையே உண்ணுவதே தனக்கு தாரகமாக இருக்கிறது, தான் உயிர் வாழ்வதற்கு அதுவே வாழ்முதல் என்றிருக்கும் தூயவர். இளையவர் அனைவனை அலைவனை போது செய்து அமரிய புனிதர். நல் விரைமலர் கோதிய மதுகரம் குலவிய மலர்மகள் காதல் செய் கணபுரம் அடிகள் தம் இடமே. மிக்க நறுமணமுடைய பூக்களில் தேன் நுகர்ந்த வண்டுகள் தாம் தேன் உண்ட செருக்காலே பூக்களை கோதி அவை சாரமற்றவையான அளவில் அவற்றை விட்டு புறப்பட்டு நான்கு புறமும் புறமும் பரவி சூழும்படியான பூவையிர் தாமரை பூவை இருப்பிடமாக உடைய பெரிய பிராட்டியார் விரும்பி நிலையாக இருக்கின்ற திருக்கண்ணபுரம் புனிதரான எம்பெருமானுக்கு திருத்தலமாகும் திருத்தலமாகும். அற்புதமான ஒரு ஒரு பாடல். மீண்டும் ஒருமுறை இந்த பாசுரத்தை அன்வயிக்கலாம். ஏதலர் நகை செய்ய இளையவர் அலைவெனை போது செய்து அமரிய புனிதர் நல் விரை மலர் கோதிய மதுகரம் குலவிய மலர்மகள் காதல் செய் கணபுரம் அடிகள் தம் இடமே என்ற இந்த நான்காவது பாசுரம், இந்த திருமொழியின் நான்காவது பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் நாளை சந்திக்கலாம் அடுத்த பாசுர அனுபவத்துடன். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். திருக்கண்ணபுர தெம்பெருமான் சௌரிராஜ பெருமாள் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடையார் சீயம் கலிகன்றி திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். பரமகாருணிகர் உரைப்பெருமன்னர் வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.